Hello people, Chinna Marumagal next week new promo. Tamil Selvi வந்து எப்படியோ நம்ம இங்கேருந்து தப்பிச்சிட்டோம் ஈஸ்வரி அத்திக்கிட்ட இருந்துன்றாங்க. இனிமேல் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். கொஞ்சம் கூட வந்து நம்ம கேர்லெஸ்ஸாக இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம ஈஸ்வரி அத்திக்கிட்ட மாட்டிப்போம்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி நினைக்கிறாங்க. மலர் இருந்துட்டு இங்கே பாரு தமிழ், இனியாச்சும் கொஞ்சம் உஷாராக இரு சரியா, சரிங்கக்கா அப்படின்ட்டு போகிறாங்க. ஆனால் இந்த இடத்துல ஈஸ்வரியோட பொண்ணு யோசிச்சுட்டே இருக்காங்க. ஏ சித்ரா என்னடி யோசிச்சுட்டு இருக்கா? அம்மா அந்த தமிழும் மலரும் ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்க. அவங்க என்ன ஒன்று மறைச்சிருக்காங்கம்மா, நம்ம கிட்ட பயந்து பயந்து பேசுனாங்க. அப்புறம் தமிழ் செல்வி கூப்பிட்டா நார்மலாக இருக்கா, ஆனால் என்னன்னு தெரியல, என்னடி மறைக்கிறாங்க தெரியல, என்னைக்கா இருந்தாலும் மாட்டவா விடு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அந்த இடத்துல சித்ராவுக்கு பயங்கர கன்ஃபியூஷன், என்ன மறைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா எங்க தமிழ் செல்வி நல்ல ஒரு மதிப்பெண் எடுத்திருக்கா, அவளை மேற்கொண்டு படிக்க வைக்கலான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க மோகனா. இங்க பாரு மோகனா, நான் எடுத்த முடிவை எடுத்த முடிவு தான், அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. மேற்கொண்டு தமிழ் செல்வி படிக்க வேண்டாம் நான் முடிவு எடுத்துட்டேன்னா இனிமேல் படிக்க கூடாதுன்றாங்க. இல்லைங்க அது வந்து என்ன வந்து போய் நீ ஏன் அவளோட பேச்சை கேட்குற, என்னோட பேச்சை கேட்க மாட்டியா, நீ தமிழ் செல்வி பேச்சை தான் கேட்பியா அப்படின்றாங்க. தமிழ் செல்விக்கு ஒரு நேயம், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நேயமா, வீட்டில் இருக்கிறவங்கள மேற்கொண்டு படிக்க வச்சுனா இல்லை இல்லை அப்போ தமிழ் செல்வி மட்டும் படிக்க வச்சா வீட்டில் இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க மோகனா, அதெல்லாம் யோசிச்சு தான் நல்ல முடிவை எடுத்திருக்கா, அதை விட்டுட்டு தேவையில்லாத வந்து நீ பேசிட்டு இருக்காது சரியான்றாங்க. கண்டிப்பாக தமிழ் செல்வி படிக்க போகக்கூடாது, இதுதான் என்னுடைய முடிவுன்னு ராஜாங்க சொல்லவும் மோகனாவும் அந்த இடத்துல ஃபீல் ஆகுறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.